ஒரு தேநீர் விநியோகம் செய்யும் இயந்திரம் இருக்கிறது என்று எடுத்துக்கொள்வோம். அதனை ஒரு நிறுவனம் தயாரிக்கிறது. அதனை இன்னொரு நிறுவனம் வாங்கி கடை வைக்கிறது. அதனை மக்கள் வெகுவாக பயன்படுத்துகிறார்கள். பயன்படுத்தும் மக்கள் அனைவருக்கும் அதிலே உபாதை ஏற்படுகிறது. எனவே அந்த இயந்திரத்தை எடுத்துக்கொண்டு நுகர்வோர் நீதிமன்றத்திற்கு செல்கிறார்கள் மக்கள். அந்த நுகர்வோர் நீதிமன்றம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு நடுநிலையான தணிக்கையாளரையோ ஒரு தணிக்கை குழுவையோ நிறுவனத்தையோ நியமித்து அந்த இயந்திரத்தில் பழுது இருக்கிறதா இல்லையா என்று கண்டறிய வேண்டும். அதற்கு மாறாக அந்த இயந்திரத்தை தயாரித்த நிறுவனத்தையே வரவழைத்து அதிலே குளறுபடி இருக்கிறதா இல்லையா என்று கண்டறிய முற்பட்டால் அது எவ்வளவு நகைப்புக்குரியது. இப்பொழுது நமது தேர்தல் இயந்திரத்திற்கு வருவோம், வாக்கு இயந்திரத்திற்கு வருவோம். அதனை தயாரித்தது பெல் நிறுவனம். அதிலும் பாஜக உறுப்பினர்கள் நிர்வாகிக்கு நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. அதனை வாங்கி பயன்படுத்தியதோ உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதலை மீறி நியமிக்கப்பட்ட தேர்தல் ஆணையர்களை கொண்ட தேர்தல் ஆணையம். அதிலே குளறுபடிகள் இருக்கிறது என்று மக்கள் குரல் எழுப்பினால் உச்சநீதிமன்றம் சொல்கிறது, அந்த இயந்திரத்தில் பழுது இருக்கிறதா இல்லையா என்று அதை தயாரித்த நிறுவனமே வந்து பார்க்குமாம். அப்படி அதில் பழுது இல்லை என்றால் புகார் கொடுத்தவர்கள் வந்து அந்த செலவுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாம். அப்படி பழுது இருந்தால் அதனை வாங்கி பயன்படுத்திய கடைக்காரர் நமது தேர்தல் ஆணையம் அந்த செலவுகளை ஏற்றுக்கொள்ளுமாம். இப்படி ஒரு சூழலில் அந்த இயந்திரத்தை தயாரித்த நிறுவனமே இயந்திரத்தில் பழுது இருக்கிறது என்று ஏற்றுக்கொள்ளுமா? இல்லை, அதிலே அப்படி பழுது இருக்கிறது என்றால் செலவுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கும் தேர்தல் ஆணையம் தான் அதை விட்டுவிடுமா? இப்படி ஒரு காலகட்டத்தில் நிற்கிறது நமது ஜனநாயகம். மக்களே, குறிப்பாக வேட்பாளர்களே, ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கையின் பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் உச்சநீதிமன்றம் கொடுத்த உத்தரவின் படி ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சட்டமன்ற பகுதியில் ஐந்து வாக்குச்சாவடிகளை திடீர் சோதனை செய்து, எப்படி அந்த மின்னணு வாக்கு இயந்திரத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய வாக்குகளும் வாக்காளர்கள் சரிபார்த்து அந்த பெட்டியில் விழக்கூடிய விவிபிஏடி அந்த சரிபார்த்த தாள்களோடு ஒப்பிட்டு இரண்டும் ஒத்துப்போகிறதா என்கின்ற அறிக்கையை தேர்தல் முடிவுகளை வெளியிடுவதற்கு முன்பாக தேர்தல் ஆணையம் வெளியிட வேண்டும். இது நமது உரிமை. வேட்பாளர்கள் வாக்கு எண்ணிக்கையின் தேதியன்று விழிப்பாக இருந்து இதனை கேட்டு பெற வேண்டும். அந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பினை கையில் எடுத்து அதனை செயல்படுத்த வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.